என்றைக்கு இந்த பெண்கள் வந்து ஒதுக்கப்பட்டார்கள் என்பதுக்கு ஒரு ஹிஸ்டரி எடுத்தேன். ஆனா கிபி, அதாவது கிறிஸ்துவுக்கு பிறகு ஆயிரம் ஆண்டு வரை பெண்கள் அதிகமாக ஒதுக்கப்படவில்லை. எப்போது ஒதுக்கப்பட்டார்கள் என்று கேட்டால், நம்முடைய உலகத்தில் என்றைக்கு டெமோக்ரஸி வந்ததோ, அன்றிலிருந்து அதிகாரம் வந்ததோ, அன்றைய நாளிலிருந்து தான் பெண்கள் ஒதுக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. நீ வேணா பார்த்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எழுபத்தி ஏழு வருஷம் நான் வந்து வச்சுக்கோங்களேன், எழுபத்தி எட்டாவது வருஷம் வரப்போகுது. இந்த எழுபத்தெட்டு வருஷத்துக்கு இடையில ஒரே ஒரு உமன் பிரைம் மினிஸ்டர், ஒரே ஒரு உமன் பிரைம் மினிஸ்டரா வந்திருக்காங்க. இவரு கிடையாது, பதினாலு பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காங்க, ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டர். ரெண்டே ரெண்டு பிரதிபா பட்டேல் அண்ட் திரௌபதி முர்மு ரெண்டு பிரசிடென்ட். இந்த மூன்று பேர் தான் உமன்ஸுகள்ல வந்து வந்திருக்காங்க. அப்போ அதிகாரங்கள் பங்கிடுவதில் ஆண்கள் கொஞ்சம் தவறுகள் செய்திருக்கிறார் என்ற உண்மையை இந்த சபை ஒத்துக்கொள்ள ஆக வேண்டும். இப்ப இப்பவே எடுப்போமே, என்ன வந்து பதினஞ்சு பெர்சன்ட் வந்து மினிஸ்ட்ரியில வந்து பெண்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். பதினஞ்சு பெர்சன்ட் மினிஸ்ட்ரியில வந்து ஐம்பது பெர்சன்ட் கொடுக்கணும். டோட்டல் பதினஞ்சு பெர்சன்ட் அஞ்சூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா உறுப்பினர்கள் இருக்குன்னா கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேர் எண்பது பேர் மினிஸ்டரா வருவாங்க. எத்தனை பேர் இருக்காங்க? பத்து பேர் தான் இருக்காங்க. பத்து பேர். நாற்பது இருக்கிற இடத்துல பத்து பேர் இருக்காங்க. அவங்களுடைய இடங்களை ஆண்கள் கவர்ந்திருக்காங்கன்னு உள்ளது உண்மை, அதை ஒத்துக்கிடணும். தமிழ்நாட்டினுடைய ஹிஸ்டரியும் வேற கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ஐம்பது நாற்பது மினிஸ்டர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு நாலு மினிஸ்டர் தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுல பெண்கள் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. எதுக்கு? அதிகாரத்துக்காக வேண்டி. மற்ற இடங்களை பாருங்க, ஸ்கூல்ல படிக்க போற இடத்துல இப்ப பையங்களை விட பெண்கள் நல்லா படிக்கிட்டு இருக்காங்க. படிப்புக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐம்பது சதவீதம் இல்லை, அதுக்கு மேல போறாங்க. வேலை பார்க்குற இடத்துலயும் பெண்கள் சமமாக வரக்கூடிய ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. நல்ல ஐடி ஃபீல்டுல எல்லாம் பார்த்தாச்சுன்னா பெண்களும் இப்ப சமமாக வந்துட்டாங்க. ஒரே ஒரு இதெல்லாம் குறைபாடு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அதிகாரம் பெண்களுக்கு பங்கிடுவதில் ஆண்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். அதிலிருந்து நாம் முன்னேறி வர வேண்டும். அதனுடைய அச்சீவ்மெண்ட் பெண்கள் நீங்கள் தளர விடக்கூடாது. உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.